வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசு திருவண்ணாமலை மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தம் 153 காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 1. பதவியின் பெயர் ஸ்டாஃப் நர்ஸ். காலியிடங்கள் 139. கல்வித் தகுதி: சம்பந்தப்பட்ட துறையில் நர்சிங் டிப்ளமோ அல்லது பட்டம். வயது வரம்பு 35 வயதுக்கு மேற்பட்டிருக்கக்கூடாது. சம்பளம் மாதம் 18,000 ரூபாய். 2. பதவியின் பெயர் பார்மசிஸ்ட். காலியிடங்கள் 3. கல்வித் தகுதி பார்மசி டிப்ளமோ அல்லது டிகிரி. வயது வரம்பு 35 வயதிற்குள். சம்பளம் மாதம் 15,000 ரூபாய். பதவியின் பெயர் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர். காலியிடங்கள் 3. கல்வித் தகுதி கணினித் துறையில் டிப்ளமோ அல்லது டிகிரி. வயது வரம்பு 35 வயதிற்குள். சம்பளம் மாதம் 13,500 ரூபாய். 4. பதவியின் பெயர் ரேடியோகிராஃபர். காலியிடங்கள் 1. கல்வித் தகுதி ரேடியோகிராஃபி டிப்ளமோ. வயது வரம்பு 35 வயதிற்குள். சம்பளம் மாதம் 13,500 ரூபாய். 5. பதவியின் பெயர் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். காலியிடங்கள் 4. கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி. வயது வரம்பு 35 வயதிற்குள். சம்பளம் மாதம் 8,500 ரூபாய். 6. பதவியின் பெயர் பாதுகாப்புப் பணியாளர். காலியிடங்கள் 1. கல்வித் தகுதி 8ஆம் வகுப்பு அல்லது அதற்கு மேற்பட்டது. வயது வரம்பு 35 வயதிற்குள். சம்பளம் மாதம் 8,500 ரூபாய். 7. பதவியின் பெயர் ஓட்டுநர். காலியிடங்கள் 2. கல்வித் தகுதி 8ஆம் வகுப்பு மற்றும் ஓட்டுநர் உரிமம். வயது வரம்பு 35 வயதிற்குள். சம்பளம் மாதம் 8,000 ரூபாய். தேர்வு முறை குறுகிய பட்டியல் மற்றும் நேர்காணல் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பக் கட்டணம்: அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்க கடைசி தேதி 6ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. விண்ணப்பிக்கும் முறை: திருவண்ணாமலை மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பப் படிவத்தை டவுன்லோட் செய்து, அதை பூர்த்தி செய்து, தேவையான சான்றிதழ்களின் நகல்களுடன் கீழே உள்ள முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு PDF, விண்ணப்பப் படிவம், விண்ணப்ப முகவரி, அனைத்து பணி விவரங்களும் இவை அனைத்தும் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. அங்கு சென்று பார்வையிடவும். இதுபோன்ற தினசரி அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை தமிழில் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.